ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சூப்பரான அறுவடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜாதி மல்லி, முல்லை, அப்புறம் ஒயிட் கலர் ரோஸ் அழகாக மலர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனல் தவறாமல் பாருங்கள். ஷார்ட்ஸில் இப்போ ஒரு வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு வந்து அப்போ வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன்னு அர்த்தம். தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வீடியோவை. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு டேஸும் எவ்வளோ ஒரு பூ பூத்துருக்குன்றதை நீங்களே சொல்வீங்க. எப்போவுமே பூத்துட்டே இருக்கிற என்னோடய முல்லைப்பூ, நான் அதுக்கு காரணம் அப்பப்போ ப்ரூனிங் பண்ணி தேவையானது செஞ்சால் தான் அந்த செடி நல்லா வரும். இப்போது நீங்கள் வாங்க, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோட எழில் கொஞ்சம் மாடி தோட்டம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது மட்டும் இல்லை, எல்லாமே இது இருக்குது பாருங்கள். இவ்வளோ பூக்கள் இருக்குது. இப்போ நம்ம இதை எல்லாம் அறுவடை பண்ணலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது எல்லாம் நீங்கள் ப்ரூனிங் பண்ணி இதுக்கு தேவையானது. இது வந்து கீழே வேர் இருக்குது. 2 டேஸ் வந்து நான் தண்ணி ஊற்றலை செடிக்கு. எல்லா செடியும் காஞ்சி போயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்படி இருக்கிற அப்படி இருக்கிற செடி நான் வந்து தண்ணி ஊற்றி எல்லாம் சூப்பராக வைக்கிறேன். அப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா தெரியும் உங்களுக்கு. அதை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் என்னோடய தோட்டம் தான் பாருங்கள். இப்போ இன்றைக்கி எக்கச்சக்கமான பூக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பறிக்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இது வரைக்கும் அப்படியே பூத்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டாதான் இதெல்லாம் நல்லா பூக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பூக்கள். பொழுது போச்சு, வாங்க பூ பறிக்கலாம். எல்லாமே என்னோட எழில் கொஞ்சம் அழகு மாடி தோட்டம். வீடியோவை தவறாமல் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செடி காலையில் நான் தண்ணி ஊற்றலை, இது எவ்வளோ கல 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 கலந்து செடி அப்படியே வாடி சொரிஞ்சு போயிருக்கு. மனசே கஷ்டமாக இருக்குது. வெயில் மழை வரும்னு பார்த்தேன், மழை வரவே இல்லை. சரி, எனக்கு வேலை நிறைய இருந்ததுனால நான் வந்து இதெல்லாம் எதையும் பார்க்காம விட்டுட்டேன். ஃபுல்லாக காஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றினா நல்லா தழைச்சிக்கும். நாளைக்கு உங்களுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஜாதி மல்லி பாருங்கள். இதுவும் நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. அது வரைக்கும் இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எல்லாம் இப்போது நம்ம பறிப்போம். இங்கே கொஞ்சம் பாருங்கள், என்னோடய செடி எப்படி வாடி எப்படி நான் வேஸ்ட்டாக வயிறு எரியுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. செடிங்க எங்கே அதுக்கு தான் நான் ஆஃபீஸில் இருக்கும்போது கூட செடிங்க இப்படி இருந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கும். எந்த இடத்துல செடி வாடினாலும் தண்ணி ஊற்றிடுவேன் நான். அது அந்த செடியும் பாருங்கள், சுத்தமாக வாடி போயிட்டு இருக்குது. தண்ணி மாடி மேலே ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றலைனாலும் செடிங்க இப்படி தான் போயிடும். வாங்க இப்போ பூ பறிப்போம். வேர் கீழே இருக்கிறதுனால இந்த இடம்லாம் நல்லா இந்த பூ கீழே தண்ணி இருக்குது, அப்பப்போ ஊற்றிடுறேன். மாடி மேலே வந்து ஊற்றுறதுக்கு கொஞ்சம் பால் மாறிட்டேன்னா இவ்வளோ கஷ்டம். அவ்வளோ செடிங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பூ பறிக்கலாம் இப்போது. நல்லா இந்த மழைக்கு நல்லா வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இது மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஒரு பூ கூட இந்த இது மாதிரி காஞ்சி அந்த செடி காஞ்சி போச்சு. இப்போ மாடி மேலேருந்து கீழேருந்து வேர் வர்றதுனால இது நல்லா இருக்குது இந்த செடி. வாங்க ஸ்கிப் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பூ பறிக்கிறது மட்டும் பறித்து பறித்து போடுறேன் பாருங்கள்.